Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த எலியாவின் நாற்பது நாள் முழங்கால் யுத்த ஜெபத்தில் இன்றைக்கு பத்தாவது நாளை கர்த்தர் காண கிருபை செய்திருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்ததான வார்த்தை என்னவென்று சொன்னால், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். இந்த வார்த்தையை அவர் எங்கே சொன்னார் அப்படின்னா, அவர் ரொம்ப நெருக்கமான ஒரு சூழ்நிலை, ஒரு பயம், ஒரு கலக்கம், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் சொல்கிறாரு, கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். தாவீதுக்கு ஒரு நல்ல பழக்கம் உண்டு. என்ன பழக்கம்னா, அவர் எல்லா சூழ்நிலையிலையும் தன்னை முன்னாடி வைக்கணும், என் தேவன் யார், அவர் பெரியவராக இருக்கிறாருன்ற ஒரு விஷயத்த ஆண்டவர் அவனுக்கு சின்ன வயசுலேருந்தே கற்றுக் கொடுத்துட்டாரு. இன்றைக்கி நம்மளுக்கு நம்ம அவரோட பார்வைக்கு குழந்தைகளாக தான் இருக்கிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம இப்போலேருந்து இந்த நேரத்துலேருந்து துதியில் பிரியப்படுகிற தேவன். அதனால தான் தாவீது சொல்கிறாரு, பூமியின் குடிகளே நீங்கள் எல்லாரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். கம்பீரமாக பாடணும். ஏதோ சோகமாக பாடுறது, புலம்பி பாடுறது, அழுதுகிட்டே பாடுறது இதெல்லாம் வேண்டாம். ரொம்ப நல்லா சந்தோஷமாக பாடுங்க. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கிறது உங்களுக்கு பலனாக இருக்குது. அப்போ தான் நீங்கள் செய்கிற காரியங்கள், கைட்டு செய்கிற காரியங்களில் கடவுளோட பலன் உங்ககிட்ட இருக்கு இருக்கும்போது அது நீங்கள் வந்து எப்படி நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னா, கான்ஃபிடெண்ட்டாக பண்ணுவீங்க. நல்லா கரெக்டாக நான் பண்ணுறது கண்டிப்பாக கரெக்டாக தான் இருக்குன்ற ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்குள்ளே இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட கான்ஃபிடென்ட் கிடைக்கணும் அப்படின்னா, நீங்கள் கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாக இருக்கணும்னா நீங்கள் நல்லா வாயை திறந்து நல்லா துதித்து பாடணும். பாட பாட தடையெல்லாம் உடஞ்சி உங்கள் மைண்ட் செட்லாம் அப்படியே ஃப்ரீ ஆயிரும் பாருங்கள். அப்போ ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்குற ஆலோசனைகள் தெளிவாக உங்களுக்கு புரியும். நீங்கள் செய்கிற வேலையில் நீங்கள் தான் பெஸ்ட்டாக இருப்பீங்க பாருங்கள். உங்கள் வேலை காரியங்களுக்கு முயற்சி பண்ணுறீங்களா? இப் இந்த நாளில் சொல்கிறேன் பாருங்கள், வேலைக்காண்டி முயற்சி பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிறேன், நீங்கள் நல்லா துதிச்சு பாடிட்டு ஒரு இன்டர்வியூ போய் பாருங்கள், நீங்கள் தான் அதில் செலக்ட் ஆவீங்க. நீங்கள் ஒரு லேண்டு பிரச்சனைக்காண்டி போகிறீங்களா? இந்த லேண்டு பிரச்சனை இன்றைக்கி துதிச்சு பாடிட்டு நீங்கள் இந்த லேண்டு காரியங்களுக்காண்டி ஸ்டெப் எடுத்து பாருங்கள், கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பாரு. இன்றைக்கி நீங்கள் எந்த காரியம் செஞ்சீங்களாலும் சரி, ஆண்டவர் நல்லா சந்தோஷமாக துதிச்சு ஒரு பாட்டுனாலும் நல்லா பாடிட்டு சந்தோஷமாக பாடிட்டு நீங்கள் போய் அந்த காரியத்தை செஞ்சு பாருங்கள், ஜெயம் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ஜெயம் கொடுக்குற தேவனுக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீங்க நிச்சயமாக. இன்றைக்கு பொழுது சாயறதுக்குள்ள தேவன் உங்களுக்கு அற்புதத்தை கண்டிப்பாக செய்வார். நீங்கள் எப்போ துதிச்சுட்டு அந்த காரியத்தை துவங்கினாலும் சரி, ஜெயம் உங்களுடையதாக தான் இருக்கும். பாருங்க, இதுக்காக நம்ம இப்போ ஜெபிக்க போகிறோம். என்னோட கூட சேர்ந்து நீங்கள் ஜெபிக்கிறீங்களா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே, நீர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களுடைய சூழ்நிலையை காட்டிலும் நீர் பெரியவராக இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களுடைய தரித்திரத்தை காட்டிலும் நீர் பெரியவராக இருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய போராட்டத்தின் மத்தியிலையும் நீர் பெரியவராக இருக்கிறீர். எங்களுடைய லேண்டு ப்ரா ப்ராப்ளமை காட்டிலும் நீர் பெரியவராக இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களுடைய நாங்கள் பார்க்குற எங்கள் கண்ணு பார்த்து பெருசாக இருக்கிற காரியங்கள்லாம் உங்களோட பார்வைக்கு அற்பமான காரியமாக இருக்குது ஆண்டவரே. இவ்வளோ நாங்கள் துதியின் ஆவியை இயேசுவின் நாமத்தினால் எங்களுக்கு கொடுக்க முடியாது நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. துதியின் ஆவியை இயேசுவின் நாமத்தில் கட்டவிழ்த்து செபிக்கிறேன். நல்லா துதித்து சந்தோஷமாய் பாடும் பொழுது இயேசுவின் நாமத்தினால இருதயத்தில் துதியின் ஆவியினால் நிரப்பும்படியாய் செபிக்கிறோம். சிந்தையில துதியின் ஆவியினால் நிரப்பும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா துதித்து பாடும் பொழுது கட்டுகள் உடையட்ட ஆண்டவரே. இப்பொழுது இந்த ஜனங்கள் செய்கிற கையிட்டு செய்கிற காரியங்களில் நல்லா துதிச்சு பாடிட்டு இவங்க க எந்த விஷயத்துக்கு முயற்சி பண்ணாலும் இயேசுவின் நாமத்தினால் அந்த காரியங்கள் வாய்ப்பதாக சொல்லி நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. நசரேயனாக இயேசுவின் நாமத்தினால் எல்லா தடைகளும் உடைந்து போவதாக சொல்லி நான் செபிக்கிறேன். எத்தனையோ பேருக்கு வேலை இல்லாமல் இருக்கிறாங்க ஆண்டவரே. உம்மை பாடி துதித்துட்டு போகும் பொழுது இயேசுவின் நாமத்தினால் அவங்க அந்த இன்டர்வியூவில் செலக்ட் ஆகணும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் லேண்டு ப்ராப்ளத்தில் இருக்கிறவங்க துதிச்சு பாடிட்டு போகும்போது அந்த லேண்ட் இன்னைக்கு ஒரு முடிவுக்கு வரணும் ஆண்டவரே. நல்ல ஃபைனல் பேமெண்ட்டை கொடுக்குற அளவுக்கு கர்த்தர் ப்ராசஸ் பண்ணி கொண்டு வந்து முடிக்க முடியாது நான் செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால கடன் பிரச்சனைகள் இன்றோடு முடிவடைவதான்னு சொல்லி நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. துதித்து பாடும் பொழுது கர்த்தருடைய தெளிவான ஆவியானவர் தெளிவுபடுத்தி மனுஷங்க மத்தியில் இரக்கத்தை உண்டு பண்ண முடியாது நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தரை எவ்வளவாய் துதித்து இவர்கள் பாடுகிறார்களோ, எவ்வளவு தீவிரமாய் துதித்து பாடுகிறார்களோ அவ்வளவு தூரத்திற்கு ஆண்டவரே இவர்களுக்கு அற்புதங்கள் நடக்கட்ட ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால. அப்படிப்பட்ட துதியின் ஆவியை கட்டவிழ்த்து விடுகிறேன். ஒரு வைராக்கியம், ஒரு சந்தோஷம், என் கர்த்தர் பெரியவர்னு சொல்லி கர்த்தரை பெரிதளவாய் பார்க்கத்தக்கதாய் விசுவாசமானது ஆண்டவரை நீச்சல் ஆழத்தை அனுபவத்துக்கு கொண்டு போக முடியாது நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. வற்றாத நீ ஜீவன் நதியாய் இருக்கத்தக்கதாய் தேவன் கிருபை பாராட்டுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் எண்ணுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். துதித்து பாடுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு இன்றைக்கு அற்புதம் செய்வார். ஆமென். God bless you.